ஸ்ரீ முருகப்பா பஞ்சலோக சிற்ப கலைக்கூடம். எங்களிடம் ஆலயங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பஞ்சலோக சிலைகளும் குறிப்பிட்ட நேரத்தில் ஆர்டரின் பேரில் மலிவான விலையில் செய்து தரப்படும். கான்டாக்ட் 8973961010.
என்னப்பா பொசுக்குன்னு நம்ம சர்வாதிகாரிக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வந்துடுது. என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது, சமூக நீதி நிலைநாட்ட சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு நாங்கள் வலியுறுத்துகிறோம் அப்படின்னு இன்னைக்கு செய்தியில் நம்ம ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஏன் திடீர்னு நம்மளுக்கு ரோசம் வந்திருக்கு, என்னடா பிரச்சனை அப்படின்னு பார்க்கும் பொழுது, என்னப்பா பொசுக்குன்னு ஒரு முதலமைச்சர்னு கூட பார்க்காம இப்படி பேசிட்டியப்பா அப்படின்ற மாதிரி நல்லாவே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் வந்து ராமதாஸ் அவர்கள் கழுவி கழுவி ஸ்டாலின் அவர்களை ஒரு முதலமைச்சர் என்று கூட பாராமல் ஒருமையில் அவன் இவன் அப்படின்ற மாதிரி அந்த தோணியில பேசி விட்டாப்ல. 10.5% இடஒதுக்கீட்டுக்கு நான் வந்து உன்னை பார்க்கணுமா, அது எனக்கு அசிங்கம் அவமானம். நான் வந்து உன்னை கோட்டையில் பார்க்கணுமா, அது எனக்கு அவமானம் அசிங்கம். என் மண் என் மக்கள் என் ஊர் எல்லாமே என்னோடது, நான் வந்து வாங்கிட்ட நிற்கிறது அசிங்கம் அவமானம் அப்படின்ற மாதிரி ராமதாஸ் அவர்கள் ஒரு முதலமைச்சர்னு கூட பாராம அவரை நல்லா கேளு கேளுன்னு கேட்டு விட்டாப்ல. ஸோ அதுக்கு ரியாக்ஷனாக இப்போ வந்து நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க, பேசாமல் நீங்கள் வந்து அங்கே போய் கேளுங்க அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாப்புல. அதுக்கும் வந்து செம்ம டோஸ் கொடுத்துருந்தது பாட்டாளி மக்கள் கட்சி பக்கம் இருந்து. ஸோ பொசுக்குன்னு பார்த்தா இன்னைக்கு வந்து நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கிறதுக்கு மத்திய அரசை வலியுறுத்துகிறோம் அப்படின்னு இவங்களும் ஒரு பக்கம் உருட்டியிருக்காங்க. ஏப்பா வடக்கில் ஏதோ பீகார்லேயோ ஒரிசாவிலேயோ ஏதோ ஒரு ஸ்டேட்டில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து அந்த மாநில அரசு வெளியிட்டிருக்காங்க. ஆனால் அதை வந்து 50% மேலே வந்து ரிசர்வேஷன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் அதை பேன் பண்ணி வச்சிருக்கு. அட்லீஸ்ட் அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான எல்லா அதிகாரமும் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஏன் வந்து நீங்கள் மட்டும் உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்கீங்க? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாதான் என்னையா உங்களுக்கு பிரச்சனை? 2011 எடுத்தாங்க, அதன் பிறகு எடுக்கலை. 2011ன்றது மக்கள் தொகை கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு எப்போ எடுத்தாங்க அப்படின்றது ஒன்றுமே தெரியல. இதுலேருந்து நமக்கு தெரிய வர ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏன் இந்த திமுக வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றதான். இதுவே வந்து அதிமுகவுடைய ஆட்சியாக இருந்திருந்தால் அதிமுக ஆட்சி வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மாட்டேங்குது, சமூக நீதிக்கு எதிரான ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி போர்க்கொடி ஏந்திருப்பாங்க இந்த திமுகவுடைய கூட்டம். இதுவே வந்து அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது இதை அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றதுக்கு முன்னாடி இந்த சமூக நீதி நிலைநாட்ட அப்படின்ற ஒரு வார்த்தையை ஆட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இது எல்லாமே எதுக்குடா அப்படின்னா, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்காததற்கு திமுக அதை பற்றி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததற்கு காரணம் என்ன அப்படின்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும் பொழுது எப்படியாவது ஒரு சாதி மெஜாரிட்டியாக இருப்பாங்க, அடுத்து இன்னொரு சமூகம் மெஜாரிட்டியாக இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் எல்லாமே அதிகமாக போகும். அப்படி போகும்போது, அப்படி பார்க்கும் பொழுது இந்த மைனாரிட்டி சமூகங்கள்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு பெருசாக வந்து இடஒதுக்கீட்டில் பெருசாக இடஒதுக்கீடு வராது. அப்படி என்னடான்னா இந்த ஒரு கவர்மெண்ட் தான் வந்து இவங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாங்க, இவங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சமூகத்திற்கு வந்து சப்போர்ட்டாக இருந்தாலும் பல சமூகம் திமுகவிற்கு ஆப்போசிட்டாக திரும்பும். அப்படி திரும்பும் பொழுது திமுகவுக்கு ஓட்டு விழாது. திமுகவை பொறுத்தவரையிலும் எல்லா சாதிக்கார ஓட்டும் வேணும். கழுவூரில் மீனில் நலூர் மீன் ஏதோ சொல்லுவாங்களே, அது மாதிரி தான் திமுக இந்த சாதி விஷயத்தில் அரசியல் பண்ணும். பாதிக்கப்பட்டவனுக்கும் சப்போர்ட் பண்ணாது, இந்த பக்கம் அதில் குற்றத்தில் ஈடுபட்டான் பார்த்தீங்களா அவனுக்கும் சப்போர்ட் பண்ணாது. ரெண்டு பேர்த்துக்குமே சப்போர்ட் பண்ணாமல் அரசியல் அழகாக பண்ணக்கூடிய ஒரு கட்சி தான் திமுக. இவங்க தான் சமூக நீதியை காப்பாற்றி கழட்ட போகிறாங்களாம். இவங்க ஒருபோதும் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் எடுக்க மாட்டாங்க அப்படின்றது தாங்க உண்மை. இதோட முடிச்சிருப்போன்றது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.